Hi all, happy morning. Daily morning நான் எழுந்த உடனே ஒரு கொய்யா டீ தான் குடிப்பேன் நான். அந்த கொய்யா இலைகள் ஒரு 4-5 எடுத்துக்கிறது. நல்லா ஹாட் வாட்டரில் போட்டு ரொம்ப நேரம் ஒன்றும் கொதிக்கணுங்கிற அவசியமும் இல்லை. 20 நிமிஷம் கொதிக்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் ஒரு 7 மினிட்ஸ் அப்படி கொதிச்சா கூட போதும். அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். அந்த கொய்யா இலை வாட்டரை வந்து நாம் ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இதுக்கு இடையில வந்து என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து இந்த கொய்யா இலைகளை வந்து நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை வந்து நாம் அப்படியே இருத்துக்கிறோம். இந்த தண்ணியை மட்டும் இருத்துக்கிறோம், ஃபில்ட்ரு பண்ணிக்கிறோம். ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக நாம் லெமன் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கொய்யா இலை டீ ரெடி.